சுக்லாம் வரதரம்
ஓம் தத்புருஷாய வித்மஹே
சுக்லாம் பலதலம்
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜாம்
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜாம்
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. என்ன பாக்குற?
நீ எனக்கு பகவான் கணபதியோட ஸ்லோகத்தை கத்து தரலன்னு தானே சொல்ல?
மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஆமா, அததான் கத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆனா இதுல பகவான் கணபதியே வரலையே, அந்த பேல கூட வரல.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
இது விஷ்ணு பகவானோட ஸ்லோகம்.
ஓம் நமச்சிவாய. தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
விஷ்ணுங்கிற வார்த்தை வரும், ஆனா இது பகவான் கணபதியோட ஸ்லோகன் தான்.
நீ இப்ப சொன்னது எப்படி இழுக்கு தெரியுமா? மரத்தை நட்டுல இருந்து லாமா பழத்தை சாப்பிட்டது வேளாளு. உனக்கு எதுவுமே தெரியலையே சாரதா.
கொஞ்சம் இங்க பாருங்க சின்ன பண்டிதரே, யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கிற பொறுமையும் ஆர்வமும் இருக்கணும். அந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை நான் சொல்றேன். இங்க வா வா, எப்படி உட்காரு. சுக்லாம் வர்தரம், அதுக்கு அர்த்தம் என்னன்னா வெண்ணிற ஆடையை தரித்தவர், அதாவது விஷ்ணு. அவர் தூண்லையும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பாரு. அப்புறம் சசிவர்ணம், அவருடைய ஒளி ஆகாயத்துல தென்படுற சந்திரனோட ஒளியை விட ரொம்பவும் பிரகாசமானது. சதுர்புஜாம், அவருக்கு 4 கைகள் இருக்கும். பிரசன்ன வந்தனம், அவரோட அழகான முகத்துல எப்பவும் கருணையும் அன்பும் நிறைஞ்சிருக்கும். தியாகே, வாங்க எல்லாரும் அவரை நோக்கி தியானம் பண்ணணும்னு அர்த்தம். சர்வ விக்னோ பிரசாந்தஹே, இதுக்கு அர்த்தம் என்னன்னா எல்லா வேதனைகளையும் துக்கங்களையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர்னு அர்த்தம். அப்புறம் விஷ்ணுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர், எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர். இது பகவான் விஷ்ணுவுக்கும் பொருந்தும், பகவான் கணபதிக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் என்ன? தியாகே சர்வ விக்னோ பிரசாந்தஹே, இதுக்கு அர்த்தம் என்னன்னா அவரை உண்மையான மனசோட வேண்டிக்கிட்டா ஒருத்தரோட வலி, வேதனை, துக்கம், மனவலி இப்படி எல்லாத்தையுமே போக்கிடுவார்னு அர்த்தம். ஆனா இது கணபதி பகவானுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க. அதனால இந்த ஸ்லோகம் கணபதி பகவானுக்கு மட்டும்தான் குண்டப்பா, அவருக்கு சொந்தமானது. இப்ப புரிஞ்சுதா? ஏ, என்னாச்சு?
நல்ல செய்தியை கேட்க ஆசைப்படுறாங்களாம்.
யார்கிட்ட இருந்து
கணபதி பகவான் கிட்ட இருந்ததா?
இப்படி யாராவது வேண்டிப்பாங்களா என்ன?
இவங்க வர கணபதி சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணணும்னு சொல்றாங்க. அப்புறம் பகவான் கணேஷ் கிட்ட இவங்க வேண்டிக்க போறாங்களாம்.
என்ன வேண்டிக்க போறாங்களா? சாரதா, வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்க போறியா இல்ல அவங்க சொன்னதை சொல்ல போறியா?
இவங்க கணபதி பகவான் கிட்ட என்ன வேண்ட போறாங்க தெரியுமா? இவங்களோட மடியில, இவங்க மடியில பேரனும் பேத்தியும் விளையாடணும்.
அவங்க மடியில என்ன?
சரி, முதல்ல என்ன வேணுமா அதெல்லாம் தெளிவா சொல்லணும். பேரனா இல்ல பேத்தியா?
ரெட்ட குழந்தைங்கனால பரவாயில்லையோ?
என்னது?
ஆனா எதுவா இருந்தாலும் சீக்கிரம், கூடிய சீக்கிரமே நடக்கணுமா?
அம்மா கிட்ட நீயே சொல்லு, இது ஒண்ணு லட்டு கிடையாது, பிசைஞ்சு வச்ச உடனே தயாராகிறதுக்கு. இதெல்லாம் காலம் கைக்கூடி வரும்போதுதான் நடக்கும். தலைமையில கத்திய தொங்க விட்டுட்டு அவசரப்படக்கூடாது.
சபை நிர்வாகங்களை தொடங்கலாம்.
மகாராஜா, தளபதியும் துணை தளபதியும் யுத்தத்திலிருந்து திரும்ப வந்திருக்காங்க. உங்களை சந்திக்கிறதுக்காக அனுமதி கேட்கிறாங்க. துணை தளபதியை வர சொல்லுங்க.
சக்கரவர்த்தி ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் வாழ்க. மகாராஜருடைய பாதங்களுக்கு இந்த துணை தளபதி தேவேந்திர ராவுடைய பணிவான வணக்கங்கள்.
துணை தளபதியாரே, இந்த வெற்றிக்காக நான் உங்களை மனப்பூர்வமா வாழ்த்துறேன். இந்த தடவை நீங்க யுத்தத்துல ஜெயிச்சுட்டு வந்திருக்கீங்க.
அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா மகாராஜா? நிச்சயமா வெற்றி செய்தியோட தான் நாங்க உங்களை பார்க்க வருவோம்னு.
எனக்கு நம்பிக்கை இருந்தது, நீங்க என்ன பார்க்க வரப்ப வெற்றி செய்தியோட தான் வருவீங்கன்னு. ஏன்னா இந்த தடவை வெற்றி அடைஞ்சு திரும்பி வரதை தவிர உங்ககிட்ட வேற வழியும் இல்லையே. மறுபடியும் தாக்குதலுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. இந்த தடவை நம்ம படைகள் அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனே அவங்க போன கப்பல்கள், படகுகள் எல்லாத்தையுமே எரிச்சு சாம்பல் ஆக்கிடுங்க.
இந்த வெற்றிக்கான பெருமை உங்களையே வந்து சேரும் மகாராஜா.
இல்ல துணை தளபதியாரே, இந்த வெற்றிக்கான பெருமை என்ன சேராது. இந்த வெற்றிக்கான முழு பெருமையும் முழுமுதற் கடவுளான விநாயகரையே போய் சேரும். விநாயகர் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் தடையில்லாம செய்றவர். அதே நேரம் துஷ்டர்கள் எல்லாருக்கும் தடைகளை உண்டு பண்றவரும் அவர்தான். யுத்தத்துல வெற்றி பெறணுங்கிற எண்ணத்தை நம்ம மனசுல உண்டு பண்றதும் அவர்தான். அவருடைய ஆசீர்வாதத்தாலையும் வழிகாட்டுதலாலையும் தான் நாம இதுவரைக்கும் இந்த மக்களை பாதுகாத்துக்கிட்டு வரோம். நம்முடைய படைகள் யுத்தத்துக்கு போனதுக்கு அப்புறம் நான் விநாயகர் கிட்ட நம்மோட வீரர்கள் ஒவ்வொருத்தரோட உயிருக்காகவும் பிரார்த்தனை பண்ண, அவங்க வெற்றி பெற வேண்டிக்கிட்ட, அதோட ஒரு தீர்மானமும் எடுத்துக்கிட்டேன். இந்த யுத்தத்துக்கு அப்புறம் வரப்போற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரோட அந்த உற்சவத்தை விமர்சையா கொண்டாடணும்னு முடிவெடுத்த. உங்களுக்கு நீங்க அடைஞ்ச இந்த வெற்றிக்காக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதுல பங்கேத்துக்கிட்ட ஒவ்வொரு வீரனுக்கும் என்னுடைய சார்பா உடனடியா பரிசுகளை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க மந்திரியாரே.
உத்தரவு மகாராஜா.
குருதேவா, விநாயகரோட அருளால நம்முடைய எல்லா வீரர்களும் உயிரோட திரும்பி இருக்காங்க. என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆசை என்னன்னா, வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அரண்மனையில விநாயக பெருமானுக்கு நாம கொடுக்க போற வரவேற்பு எப்படி இருக்கணும்னா, விஜயநகர சாம்ராஜ்யத்தோட வரலாற்றுல எழுதப்படுற அளவுக்கு இருக்கணும். குருதேவா, இத பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இதையே தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன் மகாராஜா. இது அந்த பகவான் ஸ்ரீ கணேசரோட லீலை மகாராஜா. அவரோட ரெண்டு பக்தர்களுக்கும் ஒரே மாதிரியான எண்ணம் தோணுது இல்லையா? எந்த விஷயம் என்னோட மூளைக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்ததோ அதே விஷயத்த நீங்களும் யோசிச்சிருக்கீங்க.
நம்ம ரெண்டு பேரோட எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம், இன்னையில இருந்து 10 நாளைக்கு விநாயக பெருமான் இங்க ஸ்தாபிச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம அரண்மனையில நம்ம நாட்டு மக்கள் எல்லாரையும் வரவழைச்சு ஒரு மகா பூஜையை நடத்தணும்.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா, அதுல எந்த மாற்றமும் இருக்காது. வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு இந்த அரண்மனையில நாம கொடுக்க போற வரவேற்பு எப்படி இருக்கணும்னா அதை பார்த்து இந்த மொத்த உலகமும் அசந்து போகணும் மகாராஜா. நீங்க இந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க மகாராஜா. எல்லா ஏற்பாடுகளும் என்னோட மேற்பார்வையில கணக்கச்சிதமா நடக்கும். நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினைச்சேன். தினமும் நம்ம ராஜ நர்த்தகி சௌதாமணியோட பக்திமயமான நடன நிகழ்ச்சியை நடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மூலமா நம்ம ராஜ்யத்துல இருக்கிற எல்லா மக்களும் விநாயக பெருமானோட பக்தியில மூழ்கி ஆனந்தத்தை அடைவாங்க.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், நான் பேசலாமா?
சொல்லு பண்டிதனே ராமகிருஷ்ணா, சொல்ல வந்த விஷயத்த சொல்லு.
மகாராஜா, 10 நாளைக்கு ராஜ நர்த்தகியோட நடனம் மட்டும்தான்னா இந்த உற்சவத்தை உற்சாகமா நடத்த முடியாம போகவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்க நாட்டியத்தை நாம எப்ப வேணும்னாலும் பார்க்கலாமே, இதுல புதுசா என்ன இருக்கு?
அப்படின்னா புதுசா என்ன பண்ணணும்னு சொல்லு. நானே மிருதங்கத்தை எடுத்து வாசிச்சுக்கிட்டே இருக்கட்டுமா?
இந்த கிழவன் தெருக்கூத்தாடி மாதிரி வாசிக்கத்தான் லாய்க்கப்படுவான்.
அடே கூத்தாடி மாதிரி வாசிக்கிறத விடு, ஒருவேளை பாட்டு பாட போறேன்னு களத்துல இறங்கிட்டாருன்னு வச்சுக்க, அந்த வெறுப்போட இந்த ஆள கொன்னுடுவான்.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்னதை நான் 100% ஆமோதிக்கிறேன். நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா என்னோட விருப்பத்தை சொல்ல நினைக்கிறேன்.
சொல்லுங்க மந்திரியாரே.
மகாராஜா, பகவான் கணேசனோட பக்தர்களுக்கு இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இஷ்ட தெய்வமான இவர்தான் 64 கலைகளையும் உருவாக்குனாரு. எல்லாத்துலயும் கை தேர்ந்தவர். அதனால அவரை விட பெரிய கலைஞர் வேற யாரா இருக்க முடியும் சொல்லுங்க? அவரே ஒரு பெரிய கலை பிரியருங்கிறதுனால ஒரு இசை போட்டியை நடத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல நம்ம நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற கலை பிரியர்களையும் கலை போட்டிதாரர்களையும் நாம் இதுல பங்கேற்க வைக்கலாம். ஒரு சிறந்த இசை போட்டியை நடத்தி சங்கீத மழையை பொழிய வைக்கலாம். அப்புறம் அதுல ஜெயிச்சவங்களுக்கு தகுந்த பரிசை வழங்கி அவங்கள கௌரவிக்கலாம்.
ரொம்ப அருமையான யோசனை மந்திரியாரே. நீங்க சொன்ன இந்த யோசனையை கேட்டு எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நாம ஏன் பகவான் ஸ்ரீ கணேசருக்கு நன்றி செலுத்துற வகையில சந்திரமணி வைரத்தை சமர்ப்பிக்க கூடாது?
மகாராஜா, இது மிக சிறந்த யோசனை. ஆனா அந்த வைரம் இப்போ
பிரம்ம கமல புஷ்பத்துல வச்சிருக்கோம். நானும் இதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்த மந்திரியாரே. இந்த பிரம்ம கமல புஷ்பம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மலரும். ஆனா நம்முடைய இசையால அதை மலர வைக்க முடியும்னு சொல்றாங்க. அதனால என்னுடைய யோசனை என்னன்னா, இதையே நாம ஏன் ஒரு போட்டியா அறிவிக்க கூடாது? கணேச உற்சவத்தோட 10வது நாள் இருக்கிற பாடகர்கள்ல யார் ஒருத்தர் இந்த பிரம்ம கமலத்தை தன்னுடைய பக்தியாலையும் இசை திறமையாலையும் மலர செய்றாரோ அவர்தான் இந்த இசை போட்டியோட வெற்றியாளரா அறிவிக்கப்படுவாரு. அதுக்கப்புறம் அந்த பாடகருக்கு சரியான அரச மரியாதையோட பரிசுகளும் வழங்கப்படும். அதுக்கப்புறம் அந்த சந்திரமணி வைரம் விநாயக பெருமானோட பாதங்கள்ல சமர்ப்பிக்கப்படும். அப்படியே அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பக்தர்களுக்கும் விருந்தாளிகளுக்கும் சந்திரமணியோட அளவில்லாத அழக பார்க்கிற வாய்ப்பும் கிடைக்கும். குருதேவா, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்னும் இல்ல மகாராஜா, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. இதை விட சிறந்த ஏற்பாடுகளை வேற யாராலையும் பண்ணவே முடியாது. நான் இன்னில இருந்து அந்த ஏற்பாடுகளை கவனிக்கிற வேலையை பார்க்கறேன். மகாராஜா, இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி விஜயநகர சரித்திரத்துல நீங்காத இடம் பிடிக்க போகுது. அப்புறம் நான் ராஜகுரு தாத்தாச்சாரியார் இதை பொறுப்பா கவனிச்சுக்கிற மகாராஜா.
அற்புதம். நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை ஆரம்பிக்கலாம்.
ஆமா ராமா, இந்த சந்திரமணி வைரம்னா என்ன?
தெரியல பட்டு. ஆனா சந்திரமணி வைரத்தை பத்தி மத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா முழுசா எனக்கு தெரியாது. இப்ப தெரிஞ்சுக்கிட்டாகணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் ரொம்ப சரியா தான் பண்ணிருக்கீங்க.
மகாமந்திரியாரே, மந்திரியாரே, அது ஒண்ணுல, இந்த சந்திரமணிங்கிறது என்ன?
வைரம்.
என்ன விளையாடுறீங்க? அது வைரங்கிறது எனக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த வைரத்துக்கு அப்படி என்ன தனிச்சிறப்பு இருக்கு? அது பேரை கேட்டதும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அதை கேட்டதும் அரசவையில இருந்த எல்லார் முகமும் சூரிய ஒளி தண்ணில பட்டதும் பிரதிபலிக்குமே அந்த மாதிரி பிரகாசமா இருந்துச்சு. அத்தனை பேர் முகத்திலையும் அப்படி ஒரு ஆச்சரியம். அந்த வைரத்துக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு மந்திரியாரே?
அந்த வைரத்தை பத்தி எவ்வளோ புகழ்ந்தாலும் அதுக்கு ஈடு இணையே இருக்காது.
ஆஹா,
இந்த உலகத்துல இருக்கிற எந்த மொழியாலையும் அந்த அருமையான வைரத்தை பாராட்ட ஒரு சிறந்த வார்த்தை கூட கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு ஒளி, அப்படிப்பட்ட பேர் அழகு, அதை பார்த்த உடனே மயங்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஈர்ப்பை இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்கவே மாட்டாங்க, இனிமேலும் பார்க்க முடியாது.
உங்களை பாராட்டியே ஆகணும். கவிஞர் மாதிரி எல்லாம் பேசுறீங்க. இந்த மாதிரி சாதாரண வைரத்தை இன்னும் அழகாக்கிறதுக்கு உங்களை மாதிரி தான் பேச கத்துக்கணும்.
சாதாரண வைரமா? சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, இன்னைக்கு ராத்திரி இந்த மாளிகைக்கு நீங்க தவறாம வரணும். இந்த சாதாரணமான வைரத்தோட தரிசனத்தை ஒரு சாதாரணமான முறையில உங்களுக்கு காட்ட போறேன்.
சரிங்க மந்திரியாரே.
வாங்க ராமகிருஷ்ணா. இந்த முறையில வைரத்தை பார்க்கறது தடை செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. உள்ள எல்லா விளக்குகளையும் அணைச்சிருங்க. உள்ள போலாமா?
கண்டிப்பா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த மலரை பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. இது தன்னால மலரும், தன்னால மொட்டா மாறும். இது எப்ப மலருங்கிறதையும் இது எப்ப மொட்டா மாறுங்கிறதையும் யாராலையும் சொல்ல முடியாது. சந்திரமணி வைரத்தை அலங்கரிக்கிறதுக்கு இதை விட ஒரு அழகான இருப்பிடம் இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா இது உண்மையிலேயே இருக்க வேண்டியது பகவான் ஸ்ரீ கணேஷோட பாதங்கள்ல.
இந்த சந்திரமணி வைரம் ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கும் இல்லையா?
<laughs> யாராலையும் அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது பண்டிதரே. தோராயமா இதோட மதிப்பை சொல்லணும்னா 2 ராஜ்யங்களை வித்து வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
இந்த வைரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க 7 தலைமுறைகளை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, யார் அவங்க வீட்டுக்கு வெறுங்கையை வீசிட்டு வந்தாலும் சரி, அவங்கள மறுபடியும் வெறும் கையோட திரும்ப அனுப்பி வைக்காது. இந்த வைரம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே பெரிய குபேரன். இது நம்ம விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ஒரு எடுத்துக்காட்டா திகழுது. இவ்ளோ அற்புதமான விலை மதிப்பில்லாத இந்த வைரம் நம்ம ராஜ்யத்துக்கு சொந்தமானது.
பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ராமா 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 ராமா, அவனால எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. என் ஜாதகத்துல ஒரு தோஷமா மாறி என்ன அவன் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கான். எல்லா விஷயத்திலையும் முந்திரி கொட்டை மாதிரி மூக்க நுழைக்கிறது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கா ஆயிடுச்சு. நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு வாயை திறந்தா போதும், எனக்கு முன்னாடி அவன் முந்திக்கிட்டு சொல்லிடுறான். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவன் இருக்கிற அடையாளமே தெரியாம பண்ணிடுவேன் இந்த தாத்தாச்சாரியார். நீங்களே சொல்லுங்கடா, நான் எவ்வளவு ஆசையோட என் அன்பான சௌதாமினியோட நாட்டியத்தை நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணேன். அதுல என் தலையிட்டு அதை நடத்த விடாம பண்ணிட்டான் அந்த அயோக்கியன். நல்ல வேளை மகாராஜா அந்த நாட்டிய நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டாருன்னு சௌதாமணிக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா என்னோட கதி அதோ கதி தான். அது பாருங்கடா, சௌதாமணி நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா.
ஏற்கனவே பார்த்தேமே குரு.
யார?
உங்க காதலி அந்த சௌதாமணி தேவியை தான்.
எப்போ?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால.
எங்க?
மாளிகை விட்டு வெளியில வரும்போது குருஜி.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
சொல்லிட்டோம்.
அதான் இந்த உற்சவத்துல உங்க நிகழ்ச்சி ரத்தாயிடுச்சுன்னு தான்.
யாரா சொன்னது?
நாங்க தான்.
நாங்க அவங்க கேட்டாங்க, நாங்க சொல்லிட்டோம்.
ஏன்? ஐயோ அறிவு கெட்டவங்களா, ஏன்டா உண்மையை சொன்னீங்க?
தெரியாத்தனமா வாழ்க்கையில முதல் முறையா வாயிலிருந்து உண்மை தவறி வந்துருச்சு. ஏன்னா என்னைக்கு உங்ககிட்ட சேர்ந்தமோ அன்னையில இருந்து எங்களுக்கு உண்மைக்கு சம்பந்தமே இல்லாம ஆயிடுச்சுல.
அப்புறம் அவ அதுக்கு என்ன பதில் சொன்னான்னு சொல்லி தொலைங்கடா.
அப்புறம் என்ன இருக்க போகுது?
சொல்லிட்டாங்க.
என்ன அதான் சொல்லிட்டீங்கல்ல, அவளோட நாட்டிய நிகழ்ச்சி ரத்தாயிடுச்சுன்னு.
ரத்தாயிடுச்சா?
அவங்க சொன்னது உங்களை.
உங்களையே ரத்து பண்ணிட்டாங்களா? சௌதாமணிக்கு உங்க முகத்தை பாக்குறதுக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க குருஜி.
ஏன், நான் என்னடா தப்பு பண்ண?
தவறான நேரத்துல அவங்க பேரை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னு உங்க மேல அவங்க கோபப்பட்டாங்க குருஜி.
நாசமா போச்சா?
இதையும் சொன்னாங்க.
என்ன சொன்னா?
நீங்க நாசமா போயிடுவீங்கன்னு அவங்க பயங்கரமா சாபம் விட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கும் உங்களுக்கு நடுவுல எதுவும் இல்லையா?
அது மட்டும் இல்ல குருஜி, இனிமே அந்த சௌதாமணியோட வீட்டு கதவு உங்களுக்காக மூடியே இருக்குமா.
வாய மூடுறா.
தூக்குங்க.
எதை தூக்கணும்?
என்னை தூக்கிட்டு போய் எங்க வச்சாலும் என்னோட அழகு குறையவே குறையாது. ஏன்னா எந்த கோணத்துல வச்சு பார்த்தாலும் நான் அழகா தான் இருப்பேன். என்னை பாக்குறதுக்கு ஒவ்வொரு கோணமா ஒன்னும் அலையெல்லாம் வேண்டாம்.
ஏதாவது நடக்கணும் சாரதா, ஏதாவது நடக்கணும்.
அது இப்படி சுத்திட்டே இருந்தா எப்படி நடக்கும்? வந்து என் பக்கத்துல உட்காருங்க, அப்பதான் நீங்க சொல்றது நடக்கும். அது மட்டும் இல்லாம அம்மாவோட ஆசை அப்பதான் நிறைவேறும்.
இது பெரிய அவமானம்.
என்னது?
என் அழகுக்கு ஏற்பட்ட அவமானம். இவ்ளோ அழகான பொண்டாட்டிய நேர்ல வச்சுக்கிட்டு நீங்க வேற எதையோ யோசிச்சுட்டு இருக்கீங்க. சரி சொல்லுங்க, நீங்க எதை பத்தி யோசிக்கிறீங்க? யார பத்தி யோசிக்கிறீங்க?
சந்திரமணியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்.
சந்திரமணியா?
ஆமா சாரதா, சந்திரமணி ரொம்ப அழகானது, எல்லாரையுமே மயக்கிடும். அதோட அழகை பாக்குற யாரா இருந்தாலும் அதுக்கு அடிமைதான். நானும் அந்த சந்திரமணியை பார்த்ததுல இருந்து அதோட அழகுக்கு முழுமையா அடிமை ஆயிட்டேன். அதை பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு நொடியுமே அதோட பேரழகை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது.
அப்படியா?
ஆமா, உனக்கு ஒண்ணு சொல்லவா? அந்த சந்திரமணியை பார்த்த அடுத்த நிமிஷமே நான் என்னையே மறந்து போயிட்டேன். அட நான் மட்டும் இல்ல, அதை பாக்குற எல்லாரும் அவங்கள அவங்களே மறந்துருவாங்க.
அப்புறம்?
சொல்றேன் இரு. அதோட மினுமினுக்கிற ஜொலி ஜொலிக்கிற தன்மையன்னா எவ்வளவுதான் பாராட்டினாலும் அது பத்தாது. சொல்ல போனா அதோட அழக பாராட்டுறதுக்கு இந்த ஒரு ஆயுசு பத்தாது சாரதா.
அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த சந்திரமணி யாருக்கு சொந்தமா இருக்குமோ அவங்க பெரிய அதிர்ஷ்டம் பண்ணி இருக்கணும். ஏ என்னாச்சு உனக்கு? இரு இரு, என்னாச்சு?
என் வாழ்க்கையே போச்சு, எல்லாம் போச்சு.
என்ன இவன் நடந்தது எதையுமே சொல்லாமலேயே இவன் என் வாழ்க்கை போயிடுச்சுன்னு ஒப்பாளி வச்சுக்கிட்டு இருக்கா.
போடுங்க. என்னவா
என்ன சொன்னாருன்னு நீங்களே அவர்கிட்ட கேளுங்க.
இவ எதுக்காக அழுவுறான்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்களே கேளுங்களேன்.
நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த சந்திரமணியோட அழக பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
நான் மோசம் போயிட்டேன், என் வாழ்க்கையே போச்சு.
அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
இவரோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு வந்துட்டா. அவளோட பேரு சந்திரமணி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ அழக பத்தி எல்லாம் சொன்னாரு தெரியுமா?
ஐயோ, சந்திரமணி வைரம் வைரம்.
பாத்தீங்களா, மறுபடியும் அவளை வைரம்னு சொல்றாரு.
என்னது? ஏ அம்மா, அம்மா, வைரத்தோட பேருதாம்மா சந்திரமணி.
பாத்தீங்களா, கண்ணு மூடிட்டு இருந்தாலும் அவளோட பேரை சரியா சொல்றாரு.
வாய் மூடு, கத்தி கீழே போடுங்க. முதல்ல நான் சொல்றத முழுசா கேட்டதுக்கு அப்புறமா நீங்க கத்தி எடுத்துக்கோங்க. நான் சொன்னது ஒரு அழகான விலை மதிப்பில்லாத ஒரு அற்புதமான வைரம். இன்னைக்கு அரசவையில என்ன நடந்துச்சுன்னா,
சரியான அரச மரியாதையோட பரிசுகளும் வழங்கப்படும். நம்ம அரண்மனையில இந்த தடவை ஒரு மகா பூஜையை நடத்தணும். அதுக்கப்புறம் அந்த சந்திரமணி வைரம் விநாயக பெருமானோட பாதங்கள்ல சமர்ப்பிக்கப்படும்.
இப்ப என்னோட சந்தேகம் என்னன்னா, சந்தேகம் கூட இல்ல, நான் முழுசாவே நம்புறேன். இந்த மாதிரி அழகான அற்புதமான வைரத்தை வெட்ட வெளியில வச்சா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா திருடர்களுக்கும் திருடவான்னு கூப்பிடுற மாதிரி ஆயிடும். நான் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இவ என்னடான்னா நான் சொன்னதை அப்படியே தலைகீழா புரிஞ்சுக்கிட்டு என்னையே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா.
இத நீங்க முதல்லயே சொல்ல வேண்டியதானே?
நீ முதல்ல தெளிவா கேட்டுக்க வேண்டியதானே.
எனக்கு விளக்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்தியா? அதுக்கு முன்னாடி நீயே முந்திக்கிட்ட.
என்னவா?
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அத பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. நீ எதை பத்தியாவது கவலைப்பட ஆரம்பிச்சேன்னா அது அப்படியே நடந்துருமா. மத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்கிற வேலையே வேண்டாம். அந்த வைரத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிற பொறுப்பு அந்த மாளிகையோட காவல் அதிகாரிகளோடது, உன்னோடது இல்ல.
ஓஹோ.
இதுக்கு மேலயும் அந்த மாளிகைக்கு நீ போய் அந்த வைரத்தை பத்தி யார்கிட்டயும் வாய திறக்க கூடாது. அமைதியா இருக்கணும்.
ஏன்?
ம்?
சரி சரி. ம் ம் ம்.